தற்போது காசநோய்க்கு MDR எனப்படும் சிகிச்சை முறை வழக்கத்தில் உள்ளது. இந்த மருந்துகளின்படி சிகிச்சை பெற 20 மாதங்களாகும் என்பதோடு கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படும் நிலைமை உள்ளது. ஆனால் தற்போது பெடாக்விலின், லைன்சோலிட் போன்றவைகள் இணைந்த பிரெட்டோமானிட் கலவை மருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒன்றிய மருந்து தரக்கட்டுப்பாட்டு அமைப்பும் அங்கீகாரம் அளித்துள்ளது. இந்த புதிய சிகிச்சை முறையில் வெற்றி சதவீதம் அதிகளவில் உள்ளதாகவும் குறுகிய காலமான 6 மாதங்களில் இந்த மருந்து மூலம் காசநோயை குணப்படுத்த முடியும் எனவும் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாடு முழுவதும் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சுமார் 75,000 பேர் உள்ளனர். இவர்களை போன்றவர்கள் இந்த குறுகிய கால சிகிச்சையின் பலனை பெற முடியும் என்கிற நன்மைகளுடன் சிகிச்சைக்கான செலவிலும் சேமிப்பு இருக்கும் என ஒன்றிய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சர்வதேச அளவில் 2030ஆம் ஆண்டிற்குள் காசநோய் ஒழிப்பிற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நகராட்சி கவுன்சிலர் பூபதி ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு ஏழை எளிய பெண்கள் 1000 பேருக்கு தையல் இயந்திரம், சலவை பெட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், கள்ளக்குறிச்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தங்கம், திருக்கோவிலூர் நகராட்சி தலைவர் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இருமொழி வழி கல்விக் கொள்கைதான் திமுகவின் கொள்கை என பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட நிர்வாகி அலமேலு ஆறுமுகம் தம்பதியரின் இல்ல திருமண விழா கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியன் MLA தலைமையில் நடைபெற்றது. இந்த திருமணத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு நடத்தி வைத்தார். இந்த திருமண விழாவில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியன் MLA, தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் MLA, நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் திங்கள் நகரில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை அமைச்சர் மனோ தங்கராஜ் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வாயிலாக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை திங்கள் நகரில் ஆட்சியர் அழகு மீனா தலைமையில் அமைச்சர் மனோ தங்கராஜ் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் நகர், புத்தளம், தேரூர், குருந்தன்கோடு, திட்டுவிளை, தாழக்குடி உள்ளிட்ட 10 இடங்களில் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. அரசே விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக அதிக விலை கொடுத்து நெல்லை கொள்முதல் செய்வதால் அதிக லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.